Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான முட்டை வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு 4 முட்டையை நல்லா அவிச்சு வச்சுருந்தேன். நல்லா அவிச்சதுக்கப்புறமா அது ஒரு கேரட் துருவதில் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நான் 4 அவிச்ச முட்டையும் இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துட்டேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் அந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி அந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. கடைசி தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு எல்லா இடமும் நல்லா பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு முட்டையை உடச்சி இந்த மாதிரி நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதையும் நமக்கு ஃபுல்லுமே சேர்க்க வேண்டாம், ஒரு முக்கால்வாசி மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டை இப்போது நம்ம அடித்து சேர்த்துருக்கனால இப்போ நம்மளுக்கு ஈஸியாக வடை ஷேப்புக்கு நல்லா இந்த மாதிரி பிடிக்க வந்துடும். நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு நல்லா தட்டி இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த முட்டை வடை நம்ம டீ கூட சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகுவே ரசம் இல்லை பருப்பு குழம்பு கூட வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.